தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆதவி அவென்யூ இந்த இடத்தோட பேர். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூருங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு. வேடசந்தூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 2 நிமிஷம் ட்ராவலில் இந்த இடத்த நம்ம அடைய முடியும். கிட்டத்தட்ட 10 acre project, DTCP approved and RERA approved வாங்கின ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட்டு 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இடமா வீட்டு மனையாக பிரிச்சிருக்காங்க. மெயின் ரோடு 40 அடி ரோடு, கிராஸ் ரோடு 30 அடி ரோடுங்கிற மாதிரி பிரித்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பிஹெச்கே வீடை வந்து 19,50,000 ரூபாய்க்கும் 2 பிஹெச்கே வந்து 26 லட்ச ரூபாய்க்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல் பண்ணுறாங்க. பேங்க் லோனும் அப்ளை பண்ணி தராங்க. அதனால் இந்த இடம் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தை சுற்றி இருக்கவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வந்து பாருங்கள், இடத்த வாங்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.